Good morning friends. வழக்கம் போல் இன்றைக்கி வந்திருக்கோம் நுவரெலியாவில் விளையிற மரக்கறி வந்து மொத்த விலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு. சிம்பிளாக சொன்னோன்னா அது நுவரெலியா போர்டு விலை தான். வழமைக்கு மாறாக நம்ம இன்றைக்கி ஒரு மழை கிளைமேட்டில் வெளியில் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை சுற்றி எல்லாமே தோட்டங்கள் தான். மரக்கறி தோட்டங்கள் செய்கிற ஏரியாவில் இருந்திருக்கோம். பார்க்கலாம் இன்றைக்கி சிம்பிளாக இன்றைக்கி பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன மரக்கறி என்னென்ன போயிருக்கு, என்னென்ன மாற்றம் வந்திருக்கு நேற்றையோட அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கோவா அதே வேலை தான், 180 ரூபா. அதை தவிர கேரட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 270 ரூபா கேரட் போகுது. லீக்ஸ் 120 ரூபா, ராபு 80 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து கட் பீட்ரூட் 150 ரூபா போகுது. கொலை பீட்ரூட் 120 ரூபா. நூக்கல் வளமையான விலை தான், 80 ரூபா போகுது நூக்கல். சரி, நூக்கல் 90 ரூபா இன்னைக்கு. சரியான காற்று, ஃபோனை பிடிச்சிக்க முடியலை, சரியான காற்றா இருக்குது இன்னைக்கு. மழை வேறு. நூக்கல் 90 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு அதே விலையில் நிற்கிது. கிழங்கு இன்றைக்கி 300 ரூபா. சிவப்பூரில் கிழங்கு ஒரு 320 ரூபா போய்கிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா குடைமிளகாய் வந்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு வந்திருக்கு இன்றைக்கி. சிவப்பு கலர் நேற்று 1300 ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்றைக்கி ஒரு 200 ரூபா கூடி இருக்குன்னு சொன்னோம். குடைமிளகாய் சிவப்பு கலர் 1500 ரூபா. மஞ்சள் 1400 ரூபா. பச்சை இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாசில் இன்றைக்கி 700 ரூபா. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா 600 ரூபா. சிவப்பு கோவா அதே விலை தான் 1300 ரூபா. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சல்தரி இன்னைக்கு கிலோ 1000 ரூபா போகுது. கொத்தமல்லி இன்றைக்கி மல்லி கழட்ட தான் போகிறோம். கொத்தமல்லி கொலை இன்றைக்கி 200 ரூபா போகுது. பார்க்கலாம் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் மல்லி எவ்வளோ கலட்டுறோம், என்ன விலைக்கு கலட்டுறோம் அப்படின்றது, அது எப்படி பேக் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது இன்றைக்கி 150 ரூபா, அதே விலையில தான் நிற்கிது. சிவப்பு சலாது 400 ரூபா, அது விலை மாறலன்னு தான் சொல்லணும்.
பாஸ்லி 700 ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அடுத்தது ரோஸ்மேரி. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கோலிஃப்ளவர் 900 ரூபா போகுது. சிவப்பு ராபு, சிவப்பு ராபு 1000 ரூபா. பச்சை 150 ரூபா போகுது. பச்சை வெள்ளரி 150 ரூபா போகுது. அடுத்தது சுக்குனி பார்க்கலாம். சுக்குனி, பச்சை சுக்குனி 250 ரூபாய். மஞ்சள் சுக்குனி கிலோ 700 ரூபாய் போகுது. பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிக்க இல்லை, சரியான காற்று. இந்த காற்றோட இந்த வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். ஃபோனும் சேர்ந்து போயிடும் போல். சரி, டக்குன்னு முடிச்சிடலாம் வீடியோவை. அடுத்து பார்த்தீங்கன்னா நீல ராபு. நீல ராபு 120 ரூபா போகுது. அடுத்தது கறி மிளகாய். கறி மிளகாய் வந்து கறி கொச்சிக்காய் வந்து கிலோ 400 ரூபா போகுது. இதான் இன்னும் விலை பட்டியல் பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைக்கி விலை. நேற்றோட கம்பேர் பண்ணக்குள்ள சின்ன மாற்றம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, பாய். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். ஓகே, பாய்.